அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இந்த காணொளியில் மறுமையில் நடக்கும் நிகழ்வுகளைப் பற்றி காண இருக்கின்றோம். அல்லாஹ் குரானில் கூறுகின்றான்,
يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم.
மனிதர்களே, நீங்கள் உங்களுடைய இறைவனை பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக கியாமத்து நாளாகிய அவ்வேளையின் அதிர்ச்சி மகத்தான மாபெரும் நிகழ்ச்சியாகும். அது தீயோரை தாழ்த்திவிடும், நல்லோரை உயர்த்திவிடும். பூமி நடுக்கத்தால் நடுக்கமடையச் செய்யும் போது, இன்னும் மலைகள் தூள் தூளாக்கப்படும் போது அது பரப்பப்பட்ட புழுதி ஆகிவிடும். மேலும் மலைகள் கொட்டப்பட்ட பஞ்சு போன்று ஆகிவிடும். சூரியன் ஒளியில்லாததாக சுருட்டப்படும் போது, நட்சத்திரங்கள் ஒளியிழந்து உதிர்ந்து விழும்போது, மலைகள் பெயர்க்கப்படும் போது, சூல் நிறைந்த ஒட்டகைகள் கவனிப்பாரற்று விடப்படும்போது, காட்டு மிருகங்கள் மனிதர்களுடனும் இதர பிராணிகளுடனும் ஒன்று சேர்க்கப்படும்போது, கடல்கள் தீ மூட்டப்படும்போது, உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தை எந்த குற்றத்திற்காக அது கொல்லப்பட்டது என்று வினவப்படும். ஆகவே நாம் எப்போதும் மறுமையைக் குறித்து அச்ச உணர்வோடு இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தார்களுக்கு, பிள்ளைகளுக்கு நாம் எச்சரிக்கை செய்ய வேண்டிய காரியங்களில் மிகப்பெரிய காரியம் மறுமையைக் குறித்துதான்.